special சாப்பாடு குறிஞ்சி ஹோட்டல்லேருந்து வந்திருக்கு. அப்பளம், ஆ மீன்லாம் வேறு கொடுத்துருக்காங்களே இன்னைக்கு, ஸ்பெஷல் மீன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ரசம், மோர், கூட்டு எல்லாமே இருக்குது. மொத்தம் எத்தனை வகைன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு விதமான சைடிஷோட இன்னைக்கு. பட்டுமா சாப்பிடலாமா? இன்னைக்கு குறிஞ்சி ஹோட்டல் சாப்பாடு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பா, நல்லா வாழை இலையில வச்சு நல்லா மணமாக இருக்கும் போல இருக்கு. அந்த வாழை இலையில சாப்பிட்ற அந்த டேஸ்ட்டே ஒரு தனியாக இருக்கும். பட்டுமா, உனக்கு ரசம் வேணுமா சாம்பார் வேணுமா? உனக்கு ரசம் வேணுமா சாம்பார் வேணுமா? இதுவா? சரி. இது என்ன குழம்புன்னு தெரியலையே. ஆ ம் இந்தா சாம்பார். சாம்பார் நண்பர்களே, இன்னைக்கு சாம்பார் குறிஞ்சி ஹோட்டல் சாம்பார் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் இன்னைக்கு. பட்டுமா மீன் வேணுமா? ம் மீன் வச்சுக்கோ. இது சாம்பார் கிடையாது, காரக்குழம்பு. நல்லா இருக்கு.